வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்காவில் பரபரப்பை ஏற்படுத்திய துப்பாக்கிச்சூடு, மயிரிழையில் உயிர் தப்பிய ட்ரம்ப், அதிர்ச்சியில் ஜனாதிபதி ரணில். முஸ்லிம் மக்களின் உரிமைக்காக குரல் கொடுத்த ஒரே பிக்கு ஞானசார தேரோ பொது மன்னிப்பு கிடைக்க தலையிடுமாறு கோரிக்கை. வெளிநாடுகளில் பதுங்கியிருக்கும் 45 இலங்கை குற்றவாளிகள் பொறியில் சிக்க வைக்க தீவிர முயற்சி. கருப்பு பட்டியலில் சேர்க்கப்படும் வாகனங்கள் உரிமையாளர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. சந்தையில் உண்பதற்கு பொருத்தமற்ற மீன் விற்பனை, கடற்தொழில் அமைச்சு அதிர்ச்சி தகவல். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்கும் முயற்சியில் ரணில், மறுக்கும் ருவான் விஜயவர்தன. இலங்கைக்கு அடுத்த மாதம் விஜயம் செய்யவுள்ள இந்திய உயர்மட்ட பிரதிநிதிகள் குழு. தமிழ் தேசிய பேரவையின் உடன்பாடு 17ஆம் தேதி கைச்சாத்தாகுமா? இன்று விசேட கலந்துரையாடல். சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்ட நிலையில் மயிரிழையில் உயிர் தப்பியுள்ளார்.
துப்பாக்கிச் சூட்டில் அவரின் காது பகுதியில் காயம் ஏற்பட்டுள்ளது. தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிக் கொண்டிருந்த போது இந்த துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்றிருந்த ட்ரம்பின் ஆதரவாளர் ஒருவர் குண்டு பாய்ந்து உயிரிழந்த நிலையில் அமெரிக்க சிறப்பு பாதுகாப்பு படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியவரை சுட்டுக் கொன்றுள்ளனர். எதிர்வரும் நவம்பரில் நடைபெறுகின்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிட உள்ள ட்ரம்ப் பென்சில்வேனியாவில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். தனது ஆதரவாளர்களுக்கு மத்தியில் ட்ரம்ப் பேசிக் கொண்டிருந்த போது மர்ம நபரால் துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடந்துள்ளது. இந்த சம்பவத்திற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மற்றும் முன்னாள் அதிபர் ஒபாமா உள்ளிட்டோர் கடும் கண்டனங்களை தெரிவித்தனர். மேலும் இதுபோன்ற வன்முறைகளுக்கு அமெரிக்காவில் இடமில்லை, ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்றும் ட்ரம்பின் உடல்நிலை சீராக இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளதாகவும் அதிபர் பைடன் தெரிவித்தார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அதிபர் பைடனின் அனைத்து பிரச்சார கூட்டங்களும் பாதுகாப்பு கருதி ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியும் தற்போதைய ஜனாதிபதி வேட்பாளருமான டொனால்ட் ட்ரம்ப் மீதான படுகொலை முயற்சி குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதிர்ச்சி தெரிவித்துள்ளதுடன் அவர் பாதுகாப்பாக இருப்பதாக அறிந்து நிம்மதியடைவதாகவும் தெரிவித்துள்ளார்.
அரசியலில் இளைஞர்களும் இவ்வாறான வன்முறைகளை எதிர்கொள்வதாக குறிப்பிட்ட ஜனாதிபதி ஜனநாயகத்தை பாதுகாக்கும் சட்டங்களை பின்பற்றுமாறும் அனைவரையும் கேட்டுக் கொண்டுள்ளார். ஜனாதிபதி ஊடகப் பிரிவு இதனை குறிப்பிட்டுள்ளது.
கலவடாத்தே ஞானசார தேரர் 2016ஆம் ஆண்டு இழைக்கப்பட்ட குற்றத்திற்காக 4 வருட சிறை தண்டனை அனுபவித்து வருவதாக சமூக ஆர்வலர் ஓஷல ஹேரத் தெரிவித்துள்ளார்.
அல்லாஹ் தொடர்பில் தேரர் தெரிவித்த கருத்து தொடர்பில் ரிசார்ட் பதியுதீன், அசாத் சாலி, முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் தாக்கல் செய்த வழக்கிலேயே இந்த தீர்மானம் கிடைத்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் இந்த சம்பவத்தின் பின்னர் ஞானசார தேரர் அவ்வாறான தவறை செய்யவில்லை என்றும் 5 தொடக்கம் 6 வருடங்கள் நாட்டின் நல்லிணக்கத்திற்காக பாடுபட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த கோவிட் தொற்று நோய்களின் போது தகனம் கட்டாயமாக்கப்பட்ட போது அதற்கு எதிராக முஸ்லிம் மக்களின் உரிமைக்காக குரல் கொடுத்த ஒரே பிக்கு ஞானசார தேரோ என்றும் அவர் முஸ்லிம் மக்களின் அடக்க உரிமைக்காகவும் உண்மைகளை முன்வைத்து நின்றார் என்று தெரிவித்தார். ஞானசார தேரர் செய்த தவறுக்காக நீதிமன்றில் மன்னிப்பு கோரி பின்னர் நாட்டின் நல்லிணக்கத்திற்காக பாடுபடுவது குறித்து ஆலோசித்து அவருக்கு சுதந்திரம் வழங்க தலையிடுமாறு முஸ்லிம் சமூகத்தையும் முஸ்லிம் மத மற்றும் அரசியல் தலைவர்களையும் கேட்டுக்கொள்வதாக ஓசல கேரத் மேலும் தெரிவித்தார். ஆயிரக்கணக்கானவர்களை கொன்று குவித்த அங்குலிமால மகரகது பெயர் இருந்தால் ஞானசார தேரரும் தன்னை திருத்திக் கொண்டு சமூகத்திற்கு சேவை ஆற்ற முடியும் என்றும் அதற்கான சந்தர்ப்பம் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சட்டத்தரணி ஒருவரினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு நாளைய தினம் உயர்நீதிமன்றத்தில் பரிசீலிக்கப்பட உள்ளது.
19வது அரசியலமைப்பு திருத்தம் முறையாக நிறைவேற்றப்படாததால் சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் அதனை அங்கீகரிக்க முன்னதாக ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதால் அரசியலமைப்பு மீறப்படும் என்று தீர்ப்பளிக்க கோரி இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. சட்டத்தரணி அருண லக்ஸ்ரீ உணவட்டுவனால் இந்த அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதன்படி குறித்த மனுவை பரிசீலிக்க பிரதம நீதியரசர் உள்ளிட்ட மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் நாளை கூடவுள்ளது. இந்த மனுவில் தேர்தல் ஆணைக்குழு மற்றும் அதன் உறுப்பினர்கள், நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்குமாறு தொழிலதிபர் CD Lenawa தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை அண்மையில் உயர்நீதிமன்றம் விசாரணையின்றி நிராகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இன்டர்போலால் சிவப்பு பட்டியலிடப்பட்ட 45 இலங்கை குற்றவாளிகள் வெளிநாடுகளில் பெரும்பாலும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருந்து இலங்கையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
குறித்த தகவலை உயர்மட்ட போலீஸ் வட்டாரம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் இவர்கள் இலங்கையில் சட்டவிரோதமான செயற்பாடுகளை மேற்கொண்டு வரும் வேளையில் பிடிபடுவதை தவிர்ப்பதற்காக ஆரம்பத்தில் துபாயில் தஞ்சம் புகுந்து அங்கிருந்து தற்போது வேறு நாடுகளுக்கு இடம்பெயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த நாடுகளுடன் கைச்சாத்திடப்பட்ட நாடு கடத்தல் உடன்படிக்கைகளின் அடிப்படையில் அவர்களை பொறியில் சிக்க வைத்து இங்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இலங்கை அதிகாரிகள் துபாய் அதிகாரிகளுடன் இணைந்து சிவப்பு அறிவிப்புகளின் அடிப்படையில் சில இலங்கை குற்றவாளிகளை கைது செய்து பின்னர் இலங்கைக்கு நாடு கடத்தியுள்ளதோடு இலங்கையிலும் 5 குற்றவாளிகளை கைது செய்துள்ளனர். குறிப்பாக நீதிமன்ற வழக்கிலிருந்து பிணை பெற்று நாட்டை விட்டு வெளியேறிய கஞ்சிபானி இம்ரான் இலங்கையில் குற்ற செயல்களுக்கு சதித்திட்டம் தீட்டி வருவதாக கூறப்படுகின்றது. மேலும் கஞ்சிபானி இம்ரான் துபாயில் பதுங்கியிருக்கும் லொகுபாட்டி மற்றும் கோணக்கோவலே சாந்த ஆகிய குற்றவாளிகளின் உதவியுடன் அதிர்கிரியவில் இடம்பெற்ற துப்பாக்கி தாக்குதலை நடத்தியதாக அண்மைய விசாரணைகளில் தெரியவந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அதிகளவில் புகையை வெளியிடும் வாகனங்களை கருப்பு பட்டியலில் இணைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் புகை பரிசோதனை அறக்கட்டளை நிதியம் தெரிவித்துள்ளது.
புகையை அதிகளவில் வெளியிடும் வகையில் வீதியில் பயணிக்கும் வாகனங்கள் தொடர்பில் முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும் என்று அதன் பணிப்பாளர் தசுன் கமகே தெரிவித்துள்ளார். இதற்கமைய குறித்த வாகனங்கள் தொடர்பில் 0703500525 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு முறைப்பாடுகளை அனுப்ப முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வாகன அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்வதற்காக மாத்திரம் புகை பரிசோதனை சான்றிதழை பெற்றுக்கொள்ள வேண்டாம் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். அதிக புகை வெளியேறுவது அவதானிக்கப்பட்டால் சம்பந்தப்பட்ட வாகனத்தின் உரிமையாளருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தசுன் கமகே குறிப்பிட்டுள்ளார்.
பேலியகொட மத்திய மீன் சந்தையில் உண்பதற்கு பொருத்தமற்ற மீன்களை விற்பனை செய்வது அதிகரித்துள்ளதாக கடற்றொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது.
இது தொடர்பாக விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு விரைவில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கடற்றொழில் அமைச்சின் செயலாளர் நாரா நிறுவனம் மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்களுக்கு பணிப்புரை விடுத்து கிட்டத்தட்ட 2 மாதங்கள் கடந்துள்ளதாக கடற்றொழில் அமைச்சு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த மே மாதம் 17ஆம் தேதி பேலியகொட மத்திய மீன் சந்தையின் முகாமையாளர்கள் கூட்டம் ஒன்றுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததுடன் அதில் பழுதான மீன்கள் மற்றும் தகாத மீன்கள் விற்பனை செய்யப்படுகின்றமை தெரிய வந்துள்ளது. இதற்கமைய நாரா நிறுவனம் மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்களிடம் அறிக்கைகளை கோருவதற்கு கடற்றொழில் அமைச்சின் செயலாளர் முகாமைத்துவ அறக்கட்டளையின் தலைவி குமாரி சோமரத்ன தீர்மானித்துள்ளார். மேலும் பேலியகொட மத்திய மீன் சந்தை வளாகத்தில் 154 மொத்த விற்பனை கடைகளும் 124 சில்லறை மீன் கடைகளும் உள்ளதாக பேலியகொட மத்திய மீன் மொத்த வியாபார சங்கத்தின் செயலாளர் ஜெயந்த குரே குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அப்பகுதியில் அப்புறப்படுத்தப்படும் அழுகிய மீன்களை சேகரித்து விற்பனை செய்யும் கும்பல் ஒன்று இருப்பதாகவும் இது தொடர்பில் தொழிற்சங்க நிர்வாகம் எவ்வித நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பதற்கு தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எந்தவிதமான முயற்சியையும் மேற்கொள்ள மாட்டார் என ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அனுசரணையில் தேர்தலை காலம் தாழ்த்தும் மனுக்கள் தாக்கல் செய்யப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டு வரும் பின்னணியில் அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க முயற்சிப்பதாக வெளிக்காட்டிக் கொள்ள எதிர்க்கட்சிகள் முயற்சிப்பதாக ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க அரசியல் சாசனத்தை மதிக்கும் ஓர் அரசியல்வாதி என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பதற்கு தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எந்தவிதமான முயற்சியையும் மேற்கொள்ள மாட்டார் என ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்ட செய்வதற்கு ஐக்கிய தேசிய கட்சியும் ஏனைய கட்சிகளும் நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் உயர்மட்ட பிரதிநிதிகள் குழு ஒன்று இலங்கைக்கு அடுத்த மாதம் விஜயம் செய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் உட்கட்டுமான மற்றும் அபிவிருத்தி திட்டங்களின் நிலை குறித்து கண்டறிவதற்காக இந்த விஜயம் மேற்கொள்ளப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசாங்கத்தின் உயர்மட்ட பிரதிநிதிகள் மற்றும் துறைசார் நிபுணர்கள் இந்த விஜயத்தில் இணைந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அபிவிருத்தி திட்டங்கள் எவ்வாறு முன்னெடுக்கப்படுகின்றது என்பதை மதிப்பாய்வு செய்யும் வகையிலும் இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்திக் கொள்ளும் வகையிலும் இந்த விஜயம் அமையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையுடன் பொருளாதார அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேம்படுத்திக் கொள்ள இந்த விஜயம் உதவும் என நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பிரதிநிதிகள் இலங்கையின் முக்கியஸ்தர்களுடன் பல்வேறு பேச்சுவார்த்தைகளை நடத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கடந்த 5 ஆண்டுகளில் தொடருந்து, சுகாதாரம், கல்வி, மின்சாரம் உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு துறைகளில் 200க்கும் மேற்பட்ட பெரிய வேலை நிறுத்தங்கள் நடைபெற்றுள்ளதாக அரச தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த வேலை நிறுத்தங்களால் நாட்டுக்கு நேர்ந்த நேரடி மற்றும் மறைமுக இழப்பு பல கோடி ரூபாய்க்கு மேல் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த காலகட்டத்தில் தொடர்ந்து மின்சாரம், சுகாதாரம் மற்றும் கல்வி ஆகிய துறைகளில் வேலை நிறுத்தங்கள் அதிகளவில் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை பேராதனை பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் வேலை நிறுத்தத்தினால் இதுவரை ஏற்பட்டுள்ள இழப்புகள் அதிகம் என்பது புள்ளி விவரங்களின் மதிப்பாய்வு மூலம் தெரிய வருவதாக பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளி விவரவியல் பிரிவின் பேராசிரியர் வசந்தா அத்துகோர்ல தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய பேரவையின் புரிந்துணர்வு உடன்படிக்கை எதிர்வரும் 17ஆம் தேதி கைச்சாத்தாகும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.
7 தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளின் ஒன்றிணைவான தமிழ் மக்கள் பொதுச்சபையும் கூட்டிணைந்து தமிழ் தேசிய பேரவை என்ற பொது கட்டமைப்பை உருவாக்குவதற்கு இணக்கப்பாட்டை எட்டியுள்ள நிலையில் கடந்த 6ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தினை மேற்கொள்வதென்றும் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. எனினும் இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் திருகோணமலை மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சம்பந்தனின் மறைவினையொட்டி குறித்த புரிந்துணர்வு உடன்பாடு ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது ஒத்திவைக்கப்பட்ட இந்த கச்சாத்திடும் நிகழ்வு எதிர்வரும் 17ஆம் தேதி முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சிவில் அமைப்புகளின் ஒன்றிணைவான தமிழ் மக்கள் பொதுச்சபையானது இன்று முதல் மட்டக்களப்பில் கலந்துரையாடல்களை மேற்கொள்ள உள்ளதாகவும் அறிவித்துள்ளது. குறிப்பாக தமிழ் பொது வேட்பாளரின் முக்கியத்துவம் உள்ளடக்கிய விடயங்கள் சம்பந்தமாக மட்டக்களப்பில் உள்ள பலதரப்பட்ட தரப்பினரையும் சந்தித்து உரையாடவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
14 வயதுடைய சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் பூசாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக லுணுகலை போலீசார் தெரிவித்தனர்.
லுணுகலை ஹொப்டனை சேர்ந்த 14 வயதுடைய சிறுமியே இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தனது மகளுக்கு அளவுக்கு அதிகமான கோபம் வருவதாகவும் வீட்டில் உள்ளவர்கள் சொல்வதை பிள்ளை கேட்பதில்லை என பல காரணங்களினால் தெய்வ குற்றமாக இருக்கலாம் என எண்ணி பிள்ளைக்கு தாயத்து கட்டுவதற்காக பூசாரி ஒருவரை அணுகியுள்ளனர். இதன்போது கடந்த மாதம் 3ஆம் தேதி சிறுமியின் வீட்டிற்கு வந்த பூசாரி பிள்ளைகளுக்கு தாயத்து கட்ட வேண்டும் என கூறி அனைவரையும் வெளியே செல்லுமாறு கூறியுள்ளார். அதன் பின்னர் இந்த பூசாரி தனிமையில் இருந்த சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதாக தெரிய வந்துள்ளது. பின்னர் சுகையினமுற்ற சிறுமியை பதுளை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று சிகிச்சை அளிக்க முற்பட்ட போது சிறுமி கருத்தரித்திருப்பது தெரிய வந்துள்ளது. அதன் பின்னர் இந்த மாதம் 11ஆம் தேதி லுணுகலை போலீஸ் நிலையத்திற்கு வழங்கப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைய 30 வயதுடைய நமுனுகுலை கனவரல்ல பகுதியை சேர்ந்த பூசாரி லுணுகலை போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சிறுமி பதுளை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரை பசறை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக லுணுகலை போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை லுணுகலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது.
உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 82.21 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 85.03 அமெரிக்க டாலராக நிலவுகிறது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 2.32 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. அடுத்த பிரதான செய்திகளை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.